நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. சுவையான புதினா தேங்காய் சட்னிங்க. சட்னி மாதிரி நம்ம தேங்காய் சட்னினும் தெரியாது, அந்த அளவுக்கு இந்த சட்னி இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அதான் நான் போடுற வீடியோவில் உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் கேஸ் மேலே வச்சு சூடு ஏற்றிக்கலாங்க. நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம கடலெண்ணெய் தாங்க நான் ஊற்றுறேன். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இருந்தாலும் சேர்த்துங்க. அது கூட உளுத்தம் பருப்பு போடுறேங்க. கடல பருப்பெல்லாம் போடக்கூடாதுங்க. உளுத்தம் பருப்பு எதுக்கு போடுறேன்னா அந்த தேங்காய் வளவளப்பு இது கொடுக்கும். அந்த உளுத்தம் பருப்பு போட்டோம்னா நம்ம இதில் தேங்காய் சேர்க்க போகிறதில்ல. சீரகம் கொஞ்சமாக போட்டுங்க. அது கலர் மாறாத நம்ம வறுத்து அந்த எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாங்க. அது கூடவே வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சுவையான டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயமும் கலர் மாறாது எடுக்கணுங்க. வெங்காயம் இது போல் வதக்குங்க, கலர் மாறக்கூடாதுங்க. இஞ்சிங்க சின்ன சைஸ் கொஞ்சமாக எடுத்து ரெண்டாக மூணாக கட் பண்ணி போட்டுங்க. ஒரு 6-7 பூண்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து போட்டுங்க. அது கூடவே பச்சை மிளகா 4 மிளகாங்க தண்ணியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. அப்படியே போட்டால் படப்படன்னு வெடிக்குங்க. பூண்டு, பச்சை மிளகா போட்ட வெங்காயம், பருப்பு எதுவுமே கலர் மாறாத வறுத்து எடுத்துங்க. இதில் முக்கியமானது எதுவும் கலர் மாறாத வறுத்து எடுத்துக்கிறது. நமக்கு அந்த தேங்காய் சட்னி மாதிரி தெரியாது, வெங்காய சட்னியா புதினா சட்னியா அளவு தெரியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் இது. ஒரு புளியாங்கொட்டை சைஸு 2 கொட்டை சைஸு புளி எடுத்துங்க. அது எண்ணெயிலே போட்டு நல்லா துழவிக்கலாம். அது கூட உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. அதுங்காட்டியும் நம்ம புதினாலாம் கட் பண்ணி கொத்தமல்லி புதினா கட் பண்ணி தண்ணியில் அரைச்சி அதுவும் தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுட்டுக்கிறோங்க. பாருங்கள், எதுவுமே பச்சை மிளகாயும் வெங்காயம் போட்ட இஞ்சி பூண்டு எல்லாமே அப்படியே நம்ம போட்ட கலரில் அப்படியே இருக்குது பாருங்கள். இதை தீயை கம்மி பண்ணிவிட்டு செய்யுங்க. இப்போ நம்ம புதினா போட்டுக்கலாங்க. அது கூட கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இந்த கொத்தமல்லி புதினா கூட கலர் மாறாமல் வதக்கி எடுக்கணுங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதுங்க, அதிகமாக வதக்க வேணாம்.
இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். இப்போது அந்த சூடு ஆறணுங்க. நல்லா சூடு ஆறுனதும் நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம் இதை. இந்த சட்னி நீங்கள் ஒரு முறை அரைச்சா போதுங்க, திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டுங்க. இது வேலை கம்மி, செலவு கம்மி. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம எடுத்து சமைச்சி சாப்பிட்டுடலாங்க. இட்லி ஒரு பக்கம் ஊற்றனியா, இந்த வெங்காயம் எல்லாம் ஒரு பக்கம் வதக்கி எடுத்து இட்லி வேவாங்காட்டி நம்ம இந்த சட்னியை அரைச்சி ரெடி பண்ணிக்கலாங்க. நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். பச்சை மிளகாலாம் பாருங்கள், கலர் மாறவே இல்லை, அப்படியே இருக்குது பாருங்கள் பச்சை மிளகா. இந்த அளவுக்கு ஆறுனா போதுங்க நமக்கு. நம்ம மிக்சி ஜாருக்கு இப்போ மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா ஆறி வந்துடுச்சு. இது குழந்தைங்களுக்கு கூட நல்லா அந்த புளிப்பு காரம் நீங்கள் ஒரு பச்சை மிளகா கம்மி பண்ணிங்க குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால். இதை மூடி நம்ம நைஸாக அரைச்சின்னு வந்துடலாங்க. அரைச்சிட்டோங்க. இது பாருங்கள் கலர் எப்படி இருக்குது, தேங்காய் போட்ட மாதிரியே இருக்குது, புதினா போட்ட மாதிரியே இருக்குது கலரு நமக்கு. ஆனால் உளுத்தம்பருப்பு தான் போட்டிருக்கோம் அதில். சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சுட சுட இட்லி இருந்தால் போட்டு சாப்பிட்டோம்னா இவ்வளோ நல்லா இருக்குங்க. நான் சட்னி ரெடி பண்ணாங்காட்டியும் இட்லியும் ஊற்றி வச்சுட்டுங்க. இட்லி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லியை போட்டுக்கின்னு சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆகிட்டு கூட அந்த டேஸ்ட்டு தொண்டையிலேயே நிற்குங்க நமக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கும்போது. ரெண்டு இட்லியோடு நான் இன்றைக்கி கூட போகிறது இல்லைங்க, இன்னும் ரெண்டு இட்லி போட்டு சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டுங்க அது. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கிட்டாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.